அழைக்கிறான் மாதவன்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவு எதை பற்றி அப்படின்னா, நான் ரீசெண்டாக வந்து ஒரு டென் டேஸ் பேக் வந்து விபூதி சித்தர்கிட்ட போயிட்டு வந்திருந்தேன். அதை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். இந்த விபூதி சித்தர் அப்படின்றவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா, மதுரை பக்கத்தில், அது மதுரை தான். மதுரையில் வந்து சத்திரப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அழகர் கோயில் போகிற வழியில், அங்கேருந்து அழகர் கோயில் வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் சம்திங் தான். அங்கே போகிற வழியில் வந்து விபூதி சித்தர் அப்படின்ற ஒரு மகான் இருக்கிறாரு. அவர் யாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட நீங்கள் பழனி போகிற வழியில், பழனிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டியார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ உங்க பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கணக்கம்பட்டியார் தெரிஞ்சிருக்கும். அந்த கணக்கம்பட்டியாரோட சிஷ்யர் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இது வரைக்கும் அவர் வந்து நான் அவர் வழி வந்தவர் அப்படின்ட்டு அவர் எந்த இடத்துலையும் அவர் சொல்லிக்கல. ஆனால் நீங்கள் எல்லா ஆக்டிவிட்டிஸும் பார்த்தீங்க அப்படின்னா கணக்கம்பட்டியாரோட ஆக்டிவிட்டிஸ் தான் இருக்கும். கணக்கம்பட்டியார் தான் அவருக்குள்ளே இருந்து நடத்திட்டு இருக்கிறாரு. இது வந்து யார் சொல்லியிருக்கா அப்படின்னா, ஒரு அம்மா ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. கணக்கம்பட்டியாருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வருஷமா வந்து மீன் குழம்பு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தவங்க பட்டன் கணக்கம்பட்டியார் வந்து சமாதியான உடனே அவங்க அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நான் வந்து யாருக்கு நான் மீன் குழம்பு செஞ்சு தர்றது அப்படின்னு சொல்லி அழுகும்போது அவர் அவங்களோட கனவுல தோன்றி இந்த மாதிரி சத்திரப்பட்டிக்கிட்ட வா, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவங்க ஏதோ ஒரு நம்பிக்கையில அது எப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நம்பிக்கையில கிளம்பி வந்தாங்க. நான் வரேன், பட் ஒன்ன மாதிரி இல்லை அப்படின்னா நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கணக்கம்பட்டியார்கிட்டயே வந்து முறையிட்டுட்டு வராங்க. அந்த சத்திரப்பட்டி வந்த உடனே ஐயா விபூதி சித்தர் ஐயா இருக்கிறாரு. வந்த உடனே என்ன கேட்டாருன்னா, எப்படிமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அவர் கணக்கம்பட்டியார் என்ன கேட்பாருன்னா, எங்க இந்த மீன் குழம்பு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதே மாதிரி அதே டோன்லேயே கேட்டாராம். சரி, மீன் குழம்பு கொண்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்படியே அவங்க காலில் விழுந்து சரண்டர், டோட்டல் சரண்டர். எப்படி இவருக்கு தெரியும் மீன் குழம்பு பத்தி இவருக்கு எப்படி தெரியும்? அப்போ அப்பதான் வந்து கணக்கம்பட்டியார் வந்து ரிவீல் பண்றாரு, இங்க நான் இருக்கேன் அப்படின்றத ரிவீல் பண்றாரு. ஸோ அந்த இடத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். உள்ள போகும்போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடம் ஒன்று இருக்கும். அந்த மரம் கிட்ட ஒரு இடம் ஒன்று இருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்க உட்காந்துட்டு தான் போகணும். அந்த இடத்துல என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னா, இப்ப நீங்க இந்த விஷயம்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயம் தான் அங்க இருக்கக்கூடிய அந்த பேனர். அப்ப என்னன்னா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்க இங்க வரீங்க அப்படின்னா ஐயா அடிப்பாரு, உதைப்பாரு, என்ன வேணா பண்ணுவாரு. ஸோ அதெல்லாம் நீங்க ஏத்துக்கிறீங்க அப்படின்னா இங்க வரணும். அதே மாதிரி நீங்க இங்க வரீங்க அப்படின்னா ஜோதிடம் சம்மந்தப்படுத்தி போய் அங்க கேள்வி கேட்கக்கூடாது. ஏன் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஜாதக புக்கையோ நோட் புக்கையோ எதையும் எடுத்துக்கொண்டு போய் அங்க கொடுக்கக்கூடாது. அந்த மரத்துக்கு கீழே ஒரு பேனர் வச்சிருப்பாங்க. அந்த கீழே வந்து உட்காந்து உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை நீங்க கேட்கணும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் தான் வந்து அந்த உட்காந்துருக்கக்கூடிய இடம். இங்க நீங்க உட்காந்துட்டு இருக்கும்போதே வந்து உங்களை கூட்டிட்டு போவாங்க, ஐயா உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க. அங்க போனா அவரோட வயது என்பது ரொம்ப குறைவு தான். போய் முன்னாடி நிற்போம். முன்னாடி நின்ன உடனே உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிடுவார். இப்போ நாங்கள் போய் நிற்கும் போது என்ன பண்ணாருன்னா, இப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு போ, இப்படி உக்காந்துட்டு இருக்காரு, போ அந்த கல்லை போய் தள்ளிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னார். போய் அந்த கல்லை எப்படி இருக்குன்னா இப்படி ஸ்ட்ரெயிட் போய் கொஞ்சம் தூரம் போய் ஒரு எவ்வளோ மீட்டர் இருக்கணும், ஒரு ஃபிஃப்டி மீட்டர், ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி மீட்டர் இருக்கும்னு வச்சுக்கோமே. போயிட்டு ஸ்ட்ரெயிட் போயிட்டு லெஃப்ட் எடுக்கணும். அந்த இடத்துல கல் இருக்குது, பெரிய கல் இருக்குது. நானும் என்னோட மாமா பையனும் கூட போயிருக்கோம். போயிட்டு ரெண்டு பேரும் கல் தள்ளிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். போயிட்டு அந்த கல்லை தள்ளுறோம் தள்ளுறோம், அவ்வளோ பெரிய கல் அது. தள்ளுறோம் தள்ளுறோம், சுத்தமாக நகர்த்துறது கிடையாது. அந்த ஐம்பது மீட்டர் நகர்த்தி கொண்டு வந்துறாரு, அந்த நகர்த்துறது கூட கிடையாது. கல் ஆட கூட இல்லை, அவ்வளோ பெரிய கல் ஆட கூட இல்லை. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, ஒரு என் கூட வந்த மாமா பையன் சொல்கிறாப்புல என்ன சொல்றாருன்னா, டேய் நீ போய் கேட்டு வா, இந்த கல்லு தானான்னு கேட்டு வா, நகர்த்த கூட முடியல, ஆட்ட கூட முடியல, எப்படி அந்த கல்லை நகர்த்திட்டு போறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்ட உடனே நான் என்ன சொன்னேன்னா, இல்லை இல்லை இதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், நீ வெயிட் பண்ணி எவ்வளோ நேரம் தள்ளினாலும் சரி தள்ளிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே பின்னாடி நிறைய கல் இருந்துச்சு. அந்த கல்லுல எப்படி இருந்ததுன்னா குட்டி குட்டி கல்லா இருந்துச்சு. எனக்கும் சந்தேகம் வந்துச்சு, ஒருவேளை சின்ன சின்ன கல்லா இருக்குதே, அதுதான் ஈஸியாக இப்படி தள்ளிட்டு போற மாதிரி இருக்கு, இந்த கல்லை எப்படி அவர் சொல்லுவாரு, ஒருவேளை அந்த சின்ன கல்லா தான் இருக்குமோ அப்படின்ட்டு எனக்கும் ஒரு சந்தேகம் வந்துச்சு. பட்டுன்னு நடந்து போனவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல இந்த கல்லு தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பெரிய கல் அது, பெரிய பாரங்கல் அது, இந்த கல்லு தான் அப்படின்னாங்க. உடனே எனக்கும் என்ன சந்தேகம்னா, ஒருவேளை ஓகே அப்போ நம்ம கரெக்டாக தான் தள்ளுறோம், சரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்னு சொல்லிட்டு நானும் தள்ள ஆரம்பிச்சேன். என் கூட என்னை கூட்டிட்டு போன நானும் எங்கள் மாமா பையன், அப்புறம் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நண்பர். ஸோ அவர் வந்து ஐயா கிட்டே உட்காந்துட்டு இருக்கிறாரு. அவர் ரெகுலராக போயிட்டு வருவார். அங்கே ஐயா என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, தம்பி சாமி ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுறானுங்களே கல்லை நகர்த்துறதுக்கு, சரி இன்னொருத்தர் அனுப்புவோமா அப்படின்னு சொல்லி அங்கே பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் நான் எப்போ கேட்டுக்கிறேன்னா எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் அவர்கிட்ட என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நான் இது வந்து உங்களுக்கு முன்னாடியே சொல்றேன். அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா என்ன சொல்றாருன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப தள்ளுறது கஷ்டப்படுறானுங்க, இன்னொருத்தர் அனுப்புவோமா அப்படின்னு இன்னொருத்தர் வர்றாரு எங்க கூட சேர்ந்து தள்ளுறதுக்காக அந்த கல்லை. அவரும் வந்து நகர்த்துறாரு, மூணு பேர் சேர்ந்து நகர்த்துறோம், நகரவே இல்லை கல்லு, கொஞ்சம் கூட ஆடவே இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா எட்டி பாக்குறாரு, எப்படிங்க அதை தள்ள முடியுன்ற மாதிரி அவர் எட்டி பாக்குறாரு. நான் சொல்லிட்டேன், கம்முன்னு இருங்க, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், ஃப்ரீயா விடுங்க, தள்ளுவோம், எவ்வளவு தள்ள முடியுதோ தள்ளுவோம்னு சொல்லிட்டு நாங்களும் போட்டு தள்ளிட்டே இருக்கோம். மூணு பேர் சேர்ந்து தள்ளுறோம், கல்லு நகரவே இல்லை, அசைக்கவும் முடியல. அப்புறம் திரும்பவும் அந்த ஐயா வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு என் ஃப்ரெண்டிட்ட அப்படின்னா, தம்பி மூணு பேர் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டுருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. ஆஹ் சரிங்கய்யா பண்ணி விட்டுருங்க அப்படின்ன உடனே அடுத்த ஒரு ஒரு பத்து செகண்ட் ஒரு அஞ்சு செகண்டுக்குள்ளே நாங்கள் கல்லை நகர்த்த ஆரம்பிச்சிட்டோம். அவர் சொன்னார், அவர் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். நான் ஒருத்தன் தள்ளுறேங்க, அந்த கல் ஈஸியாக நகர்ந்து அப்படியே அவர்கிட்ட போகுது. ஸோ என்னன்னா அந்த அவரோட அந்த ஆற்றல் தான். இப்போ அந்த கல்லை நகர்த்தி எடுத்துட்டு போகும்போது அந்த கர்மா என்பது குறையுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த கல்லை எடுத்து கொண்டு போய் அவர்கிட்ட வச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாருன்னா, உள்ள போய் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு. அந்த அது எந்த இடம்னா சிவலிங்கம் இருக்கு. அந்த சிவலிங்கத்துக்கிட்டேயே வந்து ஆஹ் சாய்பாபாவோட பெரிய சிலை இருக்கு. அந்த சாய்பாபாவோட பெரிய சிலைக்கிட்ட போய் சாப்பிட்டு போய் தியானத்துல உட்காரணும். அப்படி உட்காரும் போது அந்த கை கால் கழுவிட்டு போய் உட்காரணும். அப்படி உட்காரும் போது எப்படி இருந்துச்சுன்னா, காதுல இருந்து அவ்வளோ ஒரு ஹீட் வெளியேறுச்சு. அந்த கர்மா கலின்னு சொல்லி சொல்லுவாங்களே, ஸோ அவ்வளோ ஹீட் வெளியேறுது. காதுல இருந்து புகை போனா எப்படி இருக்கும், அப்படி ஒரு விஷயம் வெளியே போகுது. இது வரைக்கும் நான் எந்த இடத்துலையும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணதே கிடையாது. அவ்வளோ விஷயங்கள் வெளியே போகுது, எனக்கு நல்லா தெரியுது உடம்பு கிளென்ஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்றது. அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து தியானத்தில் உட்காந்துட்டே இருந்தோம். உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போய் ஐயாவை பார்க்க போனேன். ஐயாவை பார்க்க போனதுக்கப்புறம் பார்த்தாரு. என்னை பார்த்த உடனே என்ன கேட்டாருன்னா, ஆக்சுவலாக அப்போ வந்து பெங்களூர் கிளாஸ் ஒன்று இருந்துச்சு. பெங்களூர் கிளாஸுக்கு முன்னாடி தான் நான் பார்க்க போகிறேன். ஃப்ளைட் ஃப்ளைட் ஏற போகிற பையன் யார் அப்படின்னோடனே எப்போ ஏறுறான்? ஆக்சுவலாக அன்றைக்கி நைட்டு நான் ஃப்ளைட் ஏறுற பிளான். அவர் என்னை பார்த்த உடனே என்ன கேட்குறாருன்னா, நீ தான் ஃப்ளைட் ஏற போகிறேன்னா இவன் தான் வந்து பறக்க போகிறோன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கரெக்ட், நான் ஃப்ளைட் ஏற போகிறத அவர்கிட்ட யாருமே சொல்லலை, என் கூட வந்த நண்பரும் சொல்லலை. பட் அவர் கரெக்டாக கேட்டார், இவன் தான் ஃப்ளைட் ஏற போகிறோன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, என் பக்கத்தில் அந்த என் கூட வந்த நண்பர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா இவருக்கு தான் அந்த கண்ணு அடிபட்டுச்சு, எனக்கு கண் அடிபட்டிருக்கு அப்படின்றதுனால கண்ணில் பால் பட்டுச்சு, கிரிக்கெட் பால். அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா இவருக்கு தான் கண்ணு அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றதுக்குள்ளேயே ஐயா எனக்கு தெரியும் ஐயா அப்படின்றாரு அவர். எனக்கு தெரியும் ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே என்ன பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒரு போண்டா பாட்டில், ஒரு குட்டி போண்டா பாட்டில் இருந்துச்சு. அந்த போண்டா பாட்டில் எடுத்து கொடுங்கன்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட கொடுக்க சொல்றாரு. கொடுத்துட்டு அந்த போண்டா பாட்டில் என்ன குடிக்க சொல்லி சொல்றாரு. குடிச்சதுக்கப்புறம் திரும்ப போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரு, அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். திரும்பவும் அந்த இடத்துல போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காடுறோம். இந்த விஷயம் முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டதுக்கு அப்புறம் தான் சில விஷயங்கள் அவரை பற்றி நான் கேட்குறேன். சில விஷயங்கள்லாம் அவர் என் கூட வந்த நண்பர் சொல்றாரு. ஒரு நாள் அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் என்னோட நண்பர் என்ன பண்ணாருன்னா, அவரை பார்க்கறதுக்காக கார்ல போய்கிட்டே இருக்கிறாரு. ஒரு ரெண்டு தெருவுக்கு முன்னாடியே ஒருத்தன் ஓடியாரான். ஒருத்தன் ஓடி அந்த வண்டியை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். என்ன விஷயம் அப்படின்னா, ஐயா உங்களோட வண்டிக்குள்ள ஒரு உருண்டையா ஒரு விஷயம் இருக்கு, அதை எடுத்துட்டு வர சொல்லி சொல்றாரு அப்படின்னு ஒண்ணு. காருக்குள்ள இருக்க எல்லாத்தையும் தேடுறாங்க, ஒரு இடத்துல கூட உருண்டையா இல்லவே இல்லை. அப்புறம் டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா மிளகு பாக்கெட் இருந்துச்சு உருண்டை உருண்டையா. அப்புறம் அந்த மிளகு பாக்கெட் எடுத்துட்டு வர சொல்லி தான் சொல்லியிருந்தாருன்ட்டு அப்புறம் அவங்க கையிலேயே கொடுத்து அமிச்சாங்க. அதே மாதிரி இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க. வந்த உடனே என்ன கேட்டாருன்னா, பார்த்தாரு, இப்படி பார்த்துட்டு சாப்பாட்டுக்கு என்ன பண்ற அப்படின்னாரு. சாப்பாட்டுக்கு என்ன பண்றாருன்னு உடனே கத்தி கதறி அவங்க அழுக ஆரம்பிச்சிட்டாங்க அந்த லேடி. ஏன்னா அவங்க வந்ததே வந்து அந்த சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்கு ஐயா, அதுதான் ஏன் எனக்கு பிரச்சனையே அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து அழுத அழுக ஆரம்பிச்ச உடனே ஒரு ஐநூறுரூவா பணமும் ஒரு அஞ்சு கிலோ அரிசியும் அந்த அம்மாவுக்கு கொடுத்து அமிச்சாங்க. அதே மாதிரி என்னோட நண்பருக்கு நடந்த விஷயம் நான் சொல்றேன் பாருங்க. ஆஹ் அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கனக இவர் கணக்கம்பட்டியார் தான் அவர் வந்து வணங்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தெரிய வந்தது விபூதி சித்தர். அப்போ என்ன பண்றாருன்னா, விபூதி சித்தரோட போட்டோவை வந்து அவரோட வீட்டில் வச்சிருக்கிறாரு. வச்சுக்கிட்டு ஐயா எனக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி பார்த்து திட்டுறாரு. இந்த விபூதி சித்தரை பார்த்து திட்டுறாரு, ஃபோட்டோ பார்த்து திட்டுறாரு. அடுத்த நாள் திரும்பவும் விபூதி சித்தரை பார்க்க போனப்போ, ஐயாவை பார்க்க போனப்போ ஆஹ் என்ன கேட்குறாருன்னா, அவர் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்ககிட்ட பார்த்து சொல்றாரு, சாமி இவன் இங்கே வரும்போது தான் சாமி நம்மளை நல்லா புகழ்ந்து பேசுறான், வீட்டுக்கு போனா திட்டுறான் சாமி அப்படின்னு உடனே டோட்டல் சரண்டர். வீட்டுல திட்டின போட்டோ பார்த்து திட்டினதை அவர் இங்க வந்த உடனே சொல்றாரு. அதே மாதிரி இன்னொரு நாள் வந்து தூங்கவே இல்லையா, ஏதோ ஒரு பிரச்சனைனால தூக்கமே இல்லாம பார்த்து பார்த்து அவரை பார்த்து அழுதுட்டு இருக்கும்போது திரும்ப அடுத்த நாள் அவர் என்னோட நண்பர் ஐயாவை பார்க்க போனப்போ திரும்பவும் எல்லார்ட்டையும் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, தம்பி இவன் வந்து ஆந்த மாதிரி தம்பி நைட்டு பூரா தூங்கவே மாட்றான் அப்படின்ன உடனே அப்பயும் சரண்டர். ஸோ மனதில் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை அப்படியே அவர் வெளிப்படையாக சொன்னார். ஸோ இந்த நிகழ்வு எல்லாமே நிகழ்ந்துச்சு, இன்னும் பல விஷயங்கள் நிகழ்ந்துச்சு. முடிஞ்சா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, கணக்கம்பட்டியார் ஐயா இருக்கும்போது நம்மளுக்கு எப்படி அந்த அருமை தெரியலையோ, வள்ளலார் அவர்கள் எப்படி இருக்கும்போது நம்மளுக்கு அருமை தெரியலையோ, ரமண மகரிஷி ஐயா இருக்கும்போது நம்மளுக்கு எப்படி அந்த அருமை தெரியலையோ, அதே மாதிரி யோகானந்த பரமஹம்சர் இல்லை வந்து புத்தர் இல்லை வந்து மகாவதார் பாபாஜி, இந்த மாதிரி அந்தந்த காலங்களில் போய் அவங்க அவங்க இருக்கும்போது அந்தந்த நேரத்தில் வாழக்கூடிய யாருக்கும் அந்த விஷயம் என்பது அதோட அற்புதம் என்ன அப்படின்றது தெரியறது கிடையாது. ஸோ முடிஞ்சா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, மதுரை பக்கத்துல கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லொக்கேஷன் பின் பண்றேன். ஐயாவை நிச்சயமாக எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம எந்த ஒரு நோக்கமும் இல்லாம நீங்க போய் டோட்டலா உட்காந்துருங்க. அதாவது நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நோக்கி நீங்க போறீங்க அப்படின்னா எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்காம, ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு நீ நம்பிக்கையோட நீங்க வந்து எனக்கு என்ன இது வேணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிச்சயமாக பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு தான் சொல்லி சொல்றாரு. அப்ப என்ன பண்றீங்க அப்படின்னா டோட்டலா சரணாகதி அடைஞ்சிருங்க. நீங்க பார்த்து என்ன கொடுக்குறீங்களோ ஓகே அப்படின்னு சொல்லி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உட்காந்துருங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். ஏன்னா நாங்க பேசினக்கூடிய எல்லாருமே வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, என்னோட லைஃப்ல வந்து நான் கேட்காமயே என் மனதுக்குள்ள இருந்ததை அவர் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு அதை பண்ணி கொடுத்தாரு இதை பண்ணி கொடுத்தாருன்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு மகான். பார்க்க வயது பார்க்கறதுக்கு ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா சக்திகள் என்பது ரொம்ப பெரிய அபரிவிதமா இருக்கக்கூடிய சக்தி. இந்த மாதிரி உயிரோடு இருக்கக்கூடிய காலங்கள் அப்பயே அவங்கள நீங்க போய் சரணாகதி அடைஞ்சிட்டீங்க, அவங்க கிட்ட வேணுன்ற விஷயத்த நீங்க போய் ஐயா இந்த பிரச்சனை எனக்கு இருக்கு, தாங்கவே முடியல, என்னை நீங்க தான் காப்பாற்றணும்னு சொல்லி சொல்லிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க அதை பார்த்துப்பாங்க. பட் என்ன வேணும் அப்படின்னா அவங்க மேல முழு நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னா உங்களுக்கு எங்க போனாலும் எதுவும் நடக்காது. டோட்டலா நீங்க அவங்கள சரண்டர் ஆயிட்டீங்களா நிச்சயமாக அவங்க பண்ணி கொடுப்பாங்க. கணக்கம்பட்டியாரே இறங்கி உங்களுக்கு பண்ணி கொடுக்குறது தான். ஸோ கணக்கம்பட்டியார் ஃபாலோவர் நீங்கள் பார்த்தாலும் சரி, உங்களுக்கு இது இதுக்கு முன்னாடி விபூதி சித்தர் ஐயாவை பற்றி தெரியலனாலும் இவரை பற்றி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு பார்த்துருங்க. இல்லை எனக்கு இதுக்கு முன்னாடி எந்த சித்தரை பற்றியும் தெரியாது, நீங்கள் இப்போ சொல்கிறத நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னாலும் நீங்கள் போய் தாராளமாக அவரை பார்த்து தெரிஞ்சுங்க. அவர்கிட்ட போயிட்டு நில்லுங்க போதும். எனக்கு வந்து அதை சொல்லுங்க, என்னோட லைஃப் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே கேட்கக்கூடாது. அவருக்கு தெரியும். நீங்கள் அங்கே போய் உட்காந்து நீங்கள் கோரிக்கை வைக்கும் போதே அந்த கோரிக்கை என்னன்றதை அவர் சொல்லிடுவார். மைண்டில் உங்களோட மைண்டில் என்ன இருக்குன்றதை அவருக்கு தெரிஞ்சிடும். ஸோ எந்த கோரிக்கை நீங்கள் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது, கொண்டு போய் ஜாதகத்தை கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது, எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால அடி அடி கொடுத்தாலும் வாங்கி கூடிய கூடிய தன்மையில போகணும். ஏன்னா பல பேரை வெளுத்துருக்கிறாரு, குச்சி எடுத்துலாம் வெளுத்துருக்கிறாரு. ஏன்னா அந்த கர்மாவை அப்படிதான் கழிக்கணும்னா அந்த கர்மாவை அப்படிதான் கழிக்கணும். அப்போ அடி வாங்குறதுக்கும் நீங்க தயார் நிலையில நீங்க போறீங்களான்றதை பாத்துங்க. ஏன்னா நான் பார்த்த நான் போன அன்னைக்கு யாரையும் அந்த மாதிரி வரல, யாரும் அடிக்கல, யாரையும் அடிக்கல. ஆனா என் நண்பர் போனப்போ, என்னோட சித்தப்பா போகும்போதெல்லாம் குச்சி எடுத்து அடிச்சதெல்லாம் பார்த்துருக்குறாங்க, விட்டு வெளுத்துருவாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த தன்மைக்கெல்லாம் நீங்க ஓகே, என்னோட கர்மாவை நான் வந்து தீர்த்து கொள்றதுக்கு நான் தயாரா இருக்கிறேன் அப்படின்னா நீங்க தாராளமா அவரை போய் மீட் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அவரோட அவர் இருக்கக்கூடிய அந்த இடத்தோட லிங்க் கொடுத்துருக்கேன், மேப் லிங்க் கொடுத்துருக்கேன். நிச்சயமாக நீங்க மதுரை சைடு போறீங்க அப்படின்னா, அழகர் கோயில் சைடு போறீங்க அப்படின்னா போய் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம். டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்ச் பிரம்ம முகூர்த்தம் கொடுத்துருந்தோம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் யார் யாரெல்லாம் எந்திரிச்சு அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் கடைபிடிச்சாங்களோ அவங்களோட லைஃப்ல மிகப்பெரிய ஒரு மிராக்கிள்ஸ்லாம் நடந்திருக்கு. நினைச்சே பார்க்க முடியாத விஷயங்கள், பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம்லாம் வெயிட் பண்ணி கிடைக்காத விஷயங்கள் எல்லாமே இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் இந்த டென் டேஸ்க்குள்ள எனக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி நீங்க சொன்னீங்க. அதை தொடர்ந்து வேற ஏதாவது டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்ச் கொடுங்க அப்படின்னு கேட்டவங்களுக்கு twenty one days challenge gratitude writing கொடுத்துருக்கோம். இந்த gratitude writing twenty one days challenge complete பண்றவங்களுக்கு கிவ் அவே கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.